தீபாவளி பண்டிகைக்கு சென்னையிலிருந்து அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று சிறப்பு பஸ்கள் உள்பட பத்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சிறப்பு பஸ்கள் உட்பட மொத்தம் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி ஏழு பஸ்கள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளன. பிச்சைக்காரர்கள் போல் ஓட்டு போட்ட சட்டை மாதிரி செல்வ பெருந்தகை கட்சி மாறி வருகிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறிய விமர்சனத்திற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை பிச்சைக்காரன் என்று இழிவுபடுத்துவது ஒரு தனிநபரை பழிக்கிற செயல் மட்டுமல்ல, இது கோடிக்கணக்கான ஏழை மற்றும் விளிம்பு நிலை மக்களின் மதிப்பையும் வாழ்க்கையையும் இழிவுபடுத்தும் செயலாகும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். DrRamadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்பட்டு வருகிறார். தற்போதைய பாமகவின் நெருக்கடியான குழப்பமான சூழ்நிலையில் மருத்துவர் அடிக்கடி வெளியூர் நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவதால் அவருக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் பாதுகாப்பு போதுமானதாக இல்லை. எனவே அவருடைய பாதுகாப்பு கருதி முழு நேரமும் மருத்துவர் ஐயா வசித்து வரும் தைலாபுரம் தோட்டம் மற்றும் அவர் நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் இடங்களுக்கும் கூடுதல் பாதுகாப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என தலைமை செயலாளரிடம் அருள் எம் எல் ஏ மனு அளித்துள்ளார். வேளாண் வணிக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இரு தினங்களில் நடத்தப்படவுள்ளது. இவ்விழாவினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அன்று தொடங்கி வைத்து உழவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி விழா சிறப்புரை ஆற்றவுள்ளார் என வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேரவைத் தேர்தலுக்காக தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளராக எம்பி பைஜெயந்த் பாண்டா நியமிக்கப்பட்டுள்ளார். இணை பொருளாளராக விமான போக்குவரத்து இணை அமைச்சர் முரளிதர் மோஹோல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முந்தைய தோல்விகளை மறைக்க காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் மக்களிடம் பொய் சொல்கின்றன. இந்திய மக்களின் வருமானத்தையும் சேமிப்பையும் அதிகரித்துள்ளோம். அத்துடன் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. நமது பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதை தொடர்ந்து வரிகளை குறைப்பதை தொடர்வோம். ஜி எஸ் டி சீர்திருத்தங்களின் செயல்முறை வரும் நாட்களிலும் தொடரும் என பிரதமர் மோடி யூபியில் நடந்த நிகழ்ச்சியின் போது பேசினார். யூனியன் பிரதேசமாக உள்ள லடாக்கிற்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், அரசியல் அமைப்பின் ஆறாவது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் நிலைமை கட்டுக்குள் உள்ளதாக உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. உலகின் இந்துக்கள் எங்கிருந்தாலும் அங்கு ஏழுமலையான் கோவில் இருக்க வேண்டியது அவசியம் என ஆந்திர பிரதேச மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் போராடியது இந்தியாவுக்கு பிடிக்கவில்லை. தற்போது இந்தியாவுடன் எங்களுக்கு பிரச்சினை உள்ளது. வங்கதேச போராட்டத்தின் போது இந்திய மீடியாக்களின் போலி செய்திகள் பதட்டங்களை மோசமாக்கின என வங்கதேச இடைக்கால அரசு தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார்.
வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் கருண் நாயருக்கு இடம் கிடைக்கவில்லை. ஜடேஜா துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரேயஸ் ஐயர் ரெட் பால் கிரிக்கெட்டிற்கு ஆறு மாதம் ஓய்வு கொடுத்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் போட்டி முடிவடைந்த பின்னர் ஐசிசி நன்னடத்தை விதியை மீறி பேசியதாக பாகிஸ்தான் கொடுத்த புகார் தொடர்பாக சூரியகுமாருக்கு எதிராக விசாரணை நடத்த ஐசிசி உத்தரவிட்டுள்ளது.